என் அன்பு பிள்ளையே, காலையிலிருந்து உன்னோடு பேசுவதற்காக இந்த karuppan காத்து கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, இவ்வளவு நாள் உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருந்த ஒரு பிரச்சனை இன்று நான் முடிவுக்கு கொண்டு வந்து விட்டேன். அதை உன்னிடத்திலே சொல்வதற்காகத்தான் உன் அப்பன் இவ்வளவு நேரம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்க வேண்டும். என் செல்லமே, அது என்ன பிரச்சனை, அது எப்படிப்பட்ட பிரச்சனை, அதை நான் எப்படி முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்பதை உன் அப்பன் இப்பொழுதே உன்னிடத்திலே சொல்லிவிடுகிறேன். அதே போல என் செல்லமே, இந்த பதிவினை நீ தனிமையில்தான் கேட்க வேண்டும். தனிமையில் கேட்க வேண்டும் என்று அப்பன் சொல்வதற்கும் ஒரு காரணம் உண்டு. அந்த காரணம் என்ன தெரியுமா? எல்லா விஷயங்களையும் எல்லார் முன்னாடியும் அத்தனை எளிதாக சொல்லிவிட முடியாது. உன் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள், உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் நீ மட்டுமே தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் முன்னால் இதை நான் சொல்லிவிட்டால் அவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்களை எல்லாம் உன்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது அல்லவா? என் செல்லமே, இப்போது இருக்கக்கூடிய பிரச்சனை உன்னை பற்றியும் உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றியும் தான் இருக்கிறது. அதனால்தான் இப்பொழுது சொல்கிறேன். நீ இப்பொழுது உன் வாழ்க்கை துணையை பற்றி ஒரு வார்த்தையை மற்றவர்களிடம் பேசினால் அவர்கள் உன் வாழ்க்கை துணையை பற்றி கேவலமாக நினைத்து விடுவார்கள் அல்லவா? அதனால்தான் உன் அப்பன் தனிமையில் இதை கேட்க சொல்லி உன்னை வற்புறுத்துகிறேன். என் தங்கமே, எத்தனைதான் உனக்கு கோபம் உன் உறவு மீது இருந்தாலும் மற்றவர்கள் இப்படி பேசினால் அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா? முடியாது அல்லவா? இதனால் உனக்கு அங்கு மனவேதனைகள் தான் ஏற்படும் அல்லவா? இப்பொழுது நான் உனக்கு அதற்கான தீர்வினை கொண்டு வந்து விட்டேன். அதை நீ மற்றவர்களுக்கு முன்பு வெளிப்படுத்தாமல் தனிமையில் கேட்டால் உன் மனதிற்கு ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும் என்பதை உன்னிடத்திலே சொல்லிவிடுகிறேன். என் தங்க பிள்ளையே, பிரச்சனை எப்பொழுது முடிவுக்கு வரும், இந்த பிரச்சனையிலிருந்து எப்பொழுது நான் தெளிவை பெறுவேன் என்று என் பிள்ளை நீ அழுது புலம்பியது ஏராளம் அல்லவா? அந்த நாட்களை எல்லாம் நினைக்கும் பொழுது உனக்கு இன்னும் மனவேதனையாகத்தான் இருக்கிறது. இந்த பிரச்சனை காலம் முழுவதும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறதே, இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி இல்லையா என்று என் குழந்தையே நீ நினைக்கிறாய் அல்லவா? என் செல்லமே, பொதுவாகவே வாழ்க்கை துணை என்பது தான் பேச வேண்டிய இடத்தில் பேசாமல் நின்று கொண்டிருப்பதனால் அந்த இடத்தில் அவமானத்தை தடுக்க நீ பேச வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுகிறது. நீ பேசுவதால் அங்கே எல்லோரும் உன்னை கெட்டவர்களாக பார்க்கின்றார்கள். என் செல்லமே, இது உன் வாழ்க்கையில் நிதர்சனமாகவே நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் உன் வாழ்க்கையில் ஏற்படும் சம்பவங்கள் எல்லாம் உனக்கு எதிராகத்தான் செயல்படுகிறது. இதையெல்லாம் உன் வாழ்க்கை துணை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அங்கே சரியான நேரத்தில் பேசாமல் உனக்காக எதுவும் செய்யாமல் இருப்பதுதான் உன்னுடைய மனதிற்கு மிகப்பெரிய வேதனையை கொடுக்கிறது. உனக்கான உரிமைகளை பெற்று கொடுப்பதில் அவர்கள் சரியாக செயல்படவில்லை என்று என் குழந்தை மனவேதனையில் இருக்கின்றாய் அல்லவா? அதனால்தான் இதனை வெளிப்படையாக அவர்களிடத்தில் ஒருபொழுதும் உன்னால் சொல்ல முடியவில்லை. காரணம், அவர்களுடைய எண்ணம் எப்பொழுது எப்படி இருக்கும் என்று உன்னால் யூகிக்க முடியவில்லை. ஏனென்றால் நேரத்திற்கு தகுந்தாற்போல் அவர்களது மனமும் எண்ணமும் மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த நொடி நான் சொல்லுவது அவர்களுக்கு சரி என்று தோன்றினால் சிறிது நேரத்தில் நான் சொல்வது தவறு என்று சொல்கின்றார்கள். இதுபோன்றுதான் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது என்று என் குழந்தை நீ வேதனைப்படுகிறாய். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற உரிமைகளை நிச்சயமாக மீட்டெடுக்கத்தானே வேண்டும். இதையெல்லாம் யாருக்காகவும் எப்பொழுதும் நீ விட்டு கொடுக்கவே கூடாது. என் தங்க பிள்ளையே, இந்த செயல்கள் எல்லாம் இவ்வளவு நாள் உன் வாழ்க்கையில் எத்தனை வேதனைகளை கொடுத்திருக்கிறது என்பது உன் அப்பனுக்கு புரிகிறது. பொதுவாக வாழ்க்கை துணை பற்றிய விஷயத்தில் நீ எத்தனை வேதனைகளை அடைந்திருக்கிறாய் என்பது எனக்கு நன்கு தெரிகிறது. என் தங்கமே, வாழ்க்கை துணை என்றால் அவர்களிடம் நம்பிக்கை அதிகமாக இருக்க வேண்டும். எத்தனைதான் நம்பிக்கை வைத்து பழகினாலும் சில நேரங்களில் அவர்களுடைய செயல்கள் நம்பிக்கை இல்லாத மாதிரிதான் நடந்து விடுகிறது. என்னால் அதனை ஏற்றுக்கொள்ளவோ அதனை மறுக்கவோ முடியாமல்தான் நான் இங்கே திணறிக் கொண்டிருக்கிறேன். வாழ்க்கை என்பது எப்படி நடக்க வேண்டுமோ அப்படித்தான் நடக்க வேண்டும். வாழ்க்கையில் இருக்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும். அப்படி புரிந்து கொண்டு வாழும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை மிக அழகானதாக மாறும். இந்த நாள் நீ தேடி வந்து கொண்டிருக்கும் பொழுது என் குழந்தையின் மனதிற்குள் இருக்கின்ற ஏக்கங்களை எல்லாமே ஒரே நொடியில் தீர்த்து வைக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, என்னை வேண்டியவருக்கும் உன்னிடத்தில் வந்து உதவியை கேட்டவர்களுக்கும் நீ மிகப்பெரிய அளவில் உதவிகளை செய்து கொடுத்து அன்போடுதான் பார்த்து கொள்கிறாய். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற அத்தனை எண்ணங்களும் பொய்யாகி போகப் போகின்றது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை இந்த அளவிற்கு ஆனதற்கு ஒரே ஒரு காரணம் உன்னுடைய சந்தேகம் ஒன்றுதான். யாராக இருந்தாலும் முதலில் உண்மையான அன்பு ஒன்று வைத்து விட்டால் பிறகு அவர்கள் மீது எந்த ஒரு நிலையிலும் சந்தேகப்படக்கூடாது.
என்னவாக இருந்தாலும் அதனை பேசி மட்டுமே தீர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இப்படி ஒருவருக்கொருவர் மனதிற்குள் ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியில் ஒன்றை பேசிக்கொண்டு இருந்தால் வாழ்க்கையில் தொடர்ந்து பிரச்சனைகளும் வேதனைகளும் தான் வந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் இருப்பதும் சந்தேகத்தோடு இருப்பதும் அந்த வாழ்க்கையை அங்கேயே முடித்துவிடும் என்பதை நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே. எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் கரம் பற்றிய வாழ்க்கை அல்லவா இது. எத்தனையோ பேர் ஏசினாலும் பேசினாலும் சிலரின் வாழ்த்துக்களை மட்டும் கொண்டு வஸ்திவாரமாக போட்டு இந்த வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பித்தாய் அல்லவா? இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய பொறுப்பு உன்னிடத்தில் தானே இருக்கிறது. அதனால் ஒருபோதும் இந்த வாழ்க்கையை காப்பாற்றிவிட வேண்டும் என்ற பண்பிலிருந்து நீ ஒருபோதும் விலகிவிடக்கூடாது. என் செல்லமே, நீ இந்த வாழ்க்கையில் இருந்து விலகிவிட வேண்டும் என்று ஒரு நாளும் நினைத்தது கிடையாது. ஆனாலும் உனக்கு சந்தேகங்கள் அதிகமாக வருகிறது என்பதற்காக யாரையும் ஒரு நாளும் சந்தேகம் இல்லாமல் என்னால் பார்க்க முடியாது என்று பிடிவாதமாக இருக்காதே. அதற்கு காரணம் உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற சில எண்ணங்கள் தான். முக்கியமாக சில விஷயங்கள் உண்மையாகவே உன்னுடைய குணங்களை மாற்றிவிடுகிறது. அதனால்தான் என் மனதில் சந்தேகம் என்ற ஒன்று வந்து வந்து சென்று கொண்டிருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்லமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற அந்த எண்ணம் இன்னும் சில நாட்களில் ஈடேறப் போகிறது. நீ நினைப்பது எல்லாம் நடந்துவிடப் போகிறது. பணக்காரர்கள், ஏழைகள் என்றெல்லாம் இங்கு யாருக்கும் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை புரிந்து கொண்டு உண்மையான அன்பு ஒன்று யாரிடத்தில் இருந்தாலும் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை என் குழந்தையே நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்லமே, இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷமான பக்கத்தை காண்பிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணம் உன் மனதில் எழுகின்ற இந்த தேவையில்லாத சந்தேகம் என்ற கொடிய நோய்தான் என்பதை உணர்ந்து கொள். இந்த சந்தேகம் என்ற ஒன்றை உன் வாழ்க்கையில் இருந்து எடுத்து விட்டால் உன் வாழ்க்கை மிகுந்த மகிழ்ச்சிகரமானதாக மாறிவிடும். சந்தேகம் என்ற ஒன்று இருப்பதால் தான் பல பேருடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளும் மனவேதனைகளும் வந்து கொண்டே இருக்கிறது.
என் தங்கமே, இவையெல்லாம் எனக்கு வேண்டாம் என்று நிற்கும் நேரத்தில் உனக்கு கிடைக்கப் போகின்ற மிகப்பெரிய அறிவு என்ன தெரியுமா? வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் வாழ்க்கை துணையினுடைய எண்ணங்கள் என்னவென்பதே தெரியாமல் ஒரு நாளும் சந்தேகப்படக்கூடாது என்பதுதான். என் தங்கமே, அவர்கள் அமைதியாக இருப்பதால் அவர்களுக்கும் சேர்த்து நீ பேசுவதனால் உன்னை அதிகமாக பேசுகிறாய் என்று சொல்லிவிடுகிறார்கள். என்ன வேண்டுமானாலும் பேசிவிடுவதற்கு இது நரம்பில்லாத நாக்கு அல்லவா? என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். என் செல்லமே, இதையெல்லாம் தாண்டி நீ உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியினை பெறத்தான் போகிறாய். என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறத்தான் போகிறது. இந்த அப்பன் நீ செய்ய வேண்டியது எல்லாம் உன் மனதில் இருக்கின்ற சந்தேகங்களையும் துக்கங்களையும் வேதனைகளையும் விடுவித்து உனக்கான பாதையினை நான் தெளிவாக காட்டுவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம் அப்பன் இருக்கிறான், நம்மை காப்பாற்றுவான் என்கின்ற எண்ணம் உனக்குள் எப்போதும் இருக்க வேண்டும். எப்பொழுதும் உனக்கு துணையாக நான் நின்று கொண்டிருக்கும் பொழுது உனக்கு எந்த ஒரு துன்பங்களும் அவ்வளவு எளிதில் வந்து விடாது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பனுடைய அருளும் ஆசிர்வாதங்களும் என் பிள்ளைக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. அதனால் நீ எதற்காகவும் வருந்தாதே, எதை நினைத்தும் கலங்காதே. நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்காகவே இருக்கிறேன். அதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். உனக்குள் இருக்கின்ற இந்த சந்தேக உணர்வுகளை எல்லாம் விரட்டி அடித்து உன்னையும் உன் உறவையும் சேர்த்து வைத்து நான் உங்கள் இருவரையும் சந்தோஷமான மற்றும் மனநிறைவான வாழ்க்கையை வாழ வைக்கத்தான் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.